இந்த வயதுல இருந்தே நீங்க கர்த்தருக்குள்ள உருவாகணும். பின்னாடி நீங்க கஷ்டப்படக்கூடாது. எங்க வாழ்க்கையில எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு பின்னாடி கஷ்டப்பட்டு கால் உடஞ்சி படுத்த படுக்கையா கடந்து ஆண்டவர் எங்களை ரட்சித்து தூக்குனார். அப்படி போகக்கூடாதுன்னு தான் உங்களை எச்சரிக்கிறோம். தாய்க்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படிங்க. சிறு பிள்ளைகள்லாம் அம்மா அப்பாவுடைய பேச்சை கேளுங்க. குடும்ப ஜெபம் தவறாம பண்ணிருங்க, சரிங்களா? குடும்ப ஜெபம் மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா பிசாசு உங்களை மேற்கொண்டக்கூடாதுல்ல. போராட்டங்கள் வரும், ஆனா குடும்ப ஜெபம் பண்ற குடும்பத்தை போராட்டம் மேற்கொள்ளாது. பிரச்சனைகள் வரும், ஆனா ஆண்டவரோட இருக்கிற அந்த குடும்பத்தை பிரச்சனைகள் என்ன செய்யாது, மேற்கொள்ளாது. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு சொன்ன ஜோசப் அண்ணனுக்கு. ஆனா கர்த்தர் என்ன செய்திருக்காரு, இன்னைக்கு ஆலயத்துல கொண்டு வந்து இப்படி கையில ஒரு கட்டு போட்டாவது அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. ராஜேஷ் தம்பியுடைய கார் நொறுங்குச்சு, ராஜேஷ் தம்பி இங்க இருக்கிறார். இதுதான் தேவன் நமக்கு செய்கிற ஒரு பெரிய உதவி. எவனை விழுங்கலாமோ வென்று, எந்த குடும்பத்தை உடைக்கலாமோ வென்று, எந்த மனிதனை அழிக்கலாமோ வென்று வகை தேடி அவன் சுற்றி திரிகிறான். நம்ம ஊர்ல இருக்கிற ராமசாமியோ மாடசாமியோ சுத்தி திரிய மாட்டான். இங்க இருக்கிற ஜோசப்பையும் இங்க இருக்கிற ராஜேஷையும் இங்க இருக்கிற சாமுவேலையும் தான் பிசாசு என்ன செய்வான், சுத்தி சுத்தி வருவான். அதனாலதான் நீங்க ஜெபிச்சாதான் தேவனோடு இணைந்து தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள வர முடியும். இப்போ ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டுதான் அவர் கிரியை செய்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் மனிதனோடு உறவாடி கொண்டிருந்தார். ஆனால் மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு பெரிய இடைவெளி விழுந்து விட்டது. இப்ப நாம ஜெபிச்சாதான் அவரால் என்ன செய்ய முடியும். திறப்பில நிற்கிற ஒருவனை தேடினேன், ஒருவனையும் காணோம்ங்கிறார். அங்கு நினிவே பட்டணத்தார் பாவம் செய்த பொழுது அவர்களை அழிக்கணும்னு ஆண்டவர் இறங்கிட்டாரு. ஆனா அவங்கள காப்பாத்தணுங்கிறதும் ஆண்டவருடைய எண்ணமா இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அதுக்கு ஒரு மனிதனை தேடினார். இவன் போய் அந்த ஜனங்களை எச்சரித்து அவங்க மனம் திரும்பினா மட்டும்தான் அந்த இடத்துல தேவனால கிரியை செய்ய முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. புரிஞ்சிருச்சா அவங்களுக்கு? யோனா நினிவேக்கு போகாம தர்ஷீசுக்கு போகிறான். ஆனா ஆண்டவர் விடல. அங்க ஒரு புயலை உண்டாக்கி ஒரு மீனை உண்டாக்கி அந்த மீனுக்குள்ள யோனாவை மூணு நாள் தங்க வச்சு மறுபடியும் நினிவே பட்டணத்துல துப்ப வைக்கிறாருன்னா எதுக்காக? அவரு இவங்க மனம் திரும்பினா மட்டும்தான் அவரால் எதையாவது ஒண்ணு செய்ய முடியும். நீங்க மனம் திரும்பினாதான் அற்புதம் நடக்கும். நீங்க ஆண்டவருக்காக வைராக்கியமா நின்னாதான் அற்புதம் நடக்கும். ஏதோ போவோம் சர்ச்சுக்கு, ஏதோ வருவோம், எப்படியாவது வாழுவோம் அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க இருப்பீங்க, அற்புதம் நடக்காது. ஸோ அதனால தான் உங்களை ஏன் இப்படி எல்லாம் செய்ய சொல்றோம் தெரியுமா? இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை தொந்தரவு பண்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் உங்களுடைய ஆத்துமாவுடைய நன்மைக்காக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.